அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அர்ரஹீகுல் மஹ்தூம் பாடத்தொடருடைய மூன்றாவது வகுப்பில் இன்றிருக்கிறோம். கடைசி பாடத்தில் அரபியர்கள் என்றால் யார் என்பதை நாங்கள் தெளிவாக பார்த்தோம். பொதுவாக அரபியர்கள் மூன்று பிரிவினராக இருக்கிறார்கள். அதை பற்றி நாங்கள் தெளிவாக சென்ற பாட பாடத்தில் பார்த்தோம். அந்த பாடங்களை முழுமையாக நீங்கள் பார்க்க விரும்பினால் அந்த பாடங்களுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அரபியர்கள் மூன்று வகையினர்: அல் பாயிதா, அல் ஆரிபா, அல் முஸ்தஅரிபா. இந்த முஸ்தஅரிபா என்ற வகையில் இருந்து தான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரை உருவாகிறது. இந்த முஸ்தஅரிபா என்ற அரபியர்களுடைய பிரிவில் முதல் பாட்டனார் யார் என்று பார்த்தால் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். நான் பல பதிவுகளில் யூதர்களை பற்றி பேசும் பொழுதும் கூறியிருக்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாகத்தான் பனு இஸ்ரவேலர்கள் அப்படியே உருவாகினார்கள். அந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையில் எழுபதாயிரத்தை விட அதிகமான நபிமார்களை, ரசூல்மார்களை அல்லாஹ் வெளியாக்கினான். மற்ற மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாகத்தான் அரபியர்கள் உருவாகினார்கள். இவர்களுடைய வம்சாவளியில் வந்தவர்களுக்கு தான் முஸ்தஅரிபா வகை அரபியர்கள் என்று சொல்லப்படும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பகுதியிலே அவர்கள் வாழ்ந்திருந்தாலும் இந்த முஸ்தாரிபாவுடைய முதலாவது பாட்டனார் யார் என்று பார்த்தால் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பமாக ஈராக்கில் தான் வாழ்ந்தார்கள். ஈராக்கில் இருக்கக்கூடிய ஃபுராத் நதி, யூப்ரட்டிஸ் நதி என்று சொல்வோமே, இந்த நதியுடைய மேட்டுக்கரை கூஃபாவுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய உர் என்ற ஊர்ல தான் இவர்கள் வாழ்ந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் உர், இதே போல அந்த ஊரை சுற்றி வாழ்ந்ததற்குரிய அடையாளங்கள் தற்பொழுது அகழ்வாராய்ச்சியாளர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பமாக ஈராக்கிலே வாழ்ந்து அதற்கு பிறகு அந்த ஈராக்கிலிருந்து வெளியேறி ஹாரான் அல்லது ஹர்ரான் என்ற ஊரிலே குடியேறினார்கள். அதற்கு பிறகு சில காலம் அங்கேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து அதற்கு பிறகு பலஸ்தீன் நோக்கி புறப்பட்டார்கள். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சிறப்பு பேர் இருக்கிறது, துல் ஹிஜ்ரத்தைன், இரண்டு ஹிஜ்ரத்களை செய்தவர் என்ற சிறப்பு பேர் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. காரணம் என்ன? ஈராக்கிலிருந்து அவர்கள் ஹர்ரானுக்கு வந்தார்கள், அதற்கு பிறகு அங்கிருந்து பாலஸ்தீனத்துக்கு சென்றார்கள். ஆகவே இரண்டு ஹிஜ்ரத் செய்தவர் என்ற சிறப்பு பேர் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கிறது. பலஸ்தீனுக்கு சென்றதற்கு பிறகு அங்கே அவர்கள் தங்களுடைய தாவத்தை, அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய அந்த பணியை செய்து கொண்டு இருந்தார்கள். அதற்கு பிறகு அருமையானவர்களே, அந்த சந்தர்ப்பத்தில் தான் தன்னுடைய மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூட்டிக் கொண்டு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈஜிப்ட் வழியாக வரும் பொழுது, இந்த விடயம் புகாரியில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் அழகுள்ள ஒரு பெண்ணாக இருந்தார்கள். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூட்டிக் கொண்டு ஈஜிப்டுடைய வழியாக வரும் பொழுது அவர்களுக்கு ஒரு செய்தி கேள்விப்படுகிறது. என்னவென்றால், அந்த ஈஜிப்டிலே ஒரு கொடுங்கோல அரசன் இருக்கிறான். யாராவது புதிதாக அந்த ஊருக்கு ஒரு பெண் வந்துவிட்டால் அந்த பெண்ணை அவன் கடத்தி கொண்டு சென்று விடுவான். அந்த பெண்ணை அந்த அரசனுடைய காவலாளிகள் வந்து பலவந்தமாக எடுத்துக்கொண்டு அரசருக்கு கொண்டு போய் கொடுத்து விடுவார்கள் என்ற விடயம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கேள்விப்படுகிறது. இது நீண்ட சரித்திரம். இன்ஷா அல்லாஹ் இந்த விடயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தொடர்ல நபிமார்கள் வரலாறு என்ற பாடத்தில் நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அதற்கு பிறகு சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கொண்டு செல்லும் பொழுதும் இதே போலத்தான் நடந்தது. சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அந்த அரசனுடைய காவலாளிகள் தூக்கி கொண்டு சென்றார்கள். பிறகு சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் இவன் தவறான முறையிலே நடக்க பார்க்கும் பொழுது அல்லாஹ் அவனுடைய கை கால்களை செயலிழக்க செய்துவிட்டான். அதற்கு பிறகு மன்றாடி அல்லாஹ்விடத்திலே சொல்லி எனக்கு ஷிஃபாவை அருளுங்கள் என்று சொன்னதும் சாரா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க அவனுடைய கை கால்கள் சரியாக ஆரம்பித்தது. அதற்கு பிறகு மீண்டும் இவன் தவறான வழியிலே நடக்க ஆரம்பித்தான். பிறகு மீண்டும் அவனுடைய கை கால்கள் செயலிழந்தது. இப்படி பல தடவைகள் நடந்தன அருமையானவர்களே. அதற்கு பிறகு இந்த பெண் சாதாரணமான ஒரு பெண் கிடையாது என்பதை அந்த அரசன் விளங்கினான். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரவழைத்து அரச மரியாதையுடன் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்து இவன் மேலதிகமாக ஒரு அடிமை பெண்ணையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பரிசாக கொடுத்தான். அந்த அடிமை பெண் தான் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தை உரிமை விட்டு அதற்கு பிறகு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடித்துக் கொண்டார்கள். இந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாகத்தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தவுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஆர்டர் வருது என்னண்டா, நீங்கள் உங்களுடைய மனைவியையும் குழந்தையையும் மக்காவிலே அந்த பாலைவனத்திலே கொண்டு போய் விட்டு விடுங்கள் என்று சொன்ன அல்லாஹுடைய ஆர்டர் வர ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? பல வருடங்களுக்கு பிறகு கிடைத்த குழந்தை, ஆகவே அல்லாஹுடைய அந்த ஏவலை ஆர்டரை மதித்தார்கள். என்ன செய்தார்கள்? ஹதரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கை குழந்தையாக இருக்கிறார்கள், இருவரையும் கூட்டிக் கொண்டு எங்கே வருகிறார்கள்? மக்காவுக்கு வருகிறார்கள். அருமையானவர்களை, தற்பொழுது காபத்துல்லா இருக்கக்கூடிய இடத்திற்கு இருவரையும் கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். இந்த விடயம் சஹீஹுல் புகாரியில் தெளிவாக முழுமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு அல்லாஹுடைய இன்னொரு ஆர்டரும் இருந்தது. என்ன? அந்த உங்களுடைய மனைவியையும் குழந்தையையும் நீங்கள் விட்டுவிட்டு வரும் வரை ஒரு வார்த்தை அவர்களுடன் பேசக்கூடாது என்றும் அல்லாஹ் அறிவித்திருந்தான். அந்த அடிப்படையில் மனைவி பல தடவை எங்கே எங்களை கூட்டிக் கொண்டு செல்கிறீர்கள் என்று கேட்டும் அல்லாஹுடைய ஆர்டரை மதித்தார்கள், அல்லாஹுடைய வார்த்தையை மதித்தார்கள். அல்லாஹ் பல ரீதியில ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதித்தான். சூரா பக்கராவில் அல்லாஹ் கூறும் பொழுது, இது இப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அவர்களுடைய இரட்சகன் பல விடயத்தின் மூலமாக சோதித்த பொழுது அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். ஃபஅத்தம்மஹுன்ன, அனைத்து சோதனைகளையும் பூர்த்தியாக்கினார்கள், அனைத்து சோதனைகளிலும் வெற்றி பெற்றார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். இத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா, இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தன்னுடைய உற்ற நண்பனாக ஆக்கிக் கொண்டான். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது அருமையானவர்களே, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பல தடவை மனைவி கேட்டும் அவர்கள் ஒன்றும் சொல்லல்ல. மக்காவிலே அந்த பாலைவன பூமியிலே விட்டு விட்டு திரும்பும் பொழுது தான் மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், அல்லாஹு அமரக பிஹாதா, அல்லாஹ் தான் இவ்வாறு செய்யும்படி உங்களுக்கு உத்தரவிட்டு இருக்கிறானா என்று சொன்னதும் அந்த சந்தர்ப்பத்தில் தன்னுடைய தலையை குனித்து ஆம் என்று சைக்கினை செய்தார்கள். அப்பொழுது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விளங்கிவிட்டது, என்னுடைய கணவர் எது செய்தாலும் அல்லாஹுடைய திருப்திக்காக வேண்டித்தான் செல்வார் செய்வார்கள். ஆகவே கணவரை பார்த்து சொன்னார்கள், அப்படி என்றால் எங்களை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாக அல்லாஹ் என்னையும் என்னுடைய குழந்தையையும் வீணாக்கி விடவே மாட்டான், கைவிடவே மாட்டான் என்று ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அதற்கு பிறகு சில பேரித்தம் பரங்க பழங்களையும் ஒரு தோல் துருத்தியில் தண்ணீரையும் அவர்களிடத்திலே கொடுத்துவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று விடுகிறார்கள். அவ்வாறு செல்லும் பொழுது காபத்துல்லா இருந்த திசை பக்கம் அவர்கள் திரும்பி ஆச்சரியமான பல துஆக்களை செய்தார்கள். சூரா இப்ராஹிம்ல அல்லாஹ் இந்த துஆக்களை தெளிவாக கூறுகிறான். அதிலே முக்கியமாக மூன்று துஆக்களை செய்தார்கள். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம், யா அல்லாஹ் என்னுடைய குடும்பத்தாரே எந்த ஒரு புட்பூண்டுகளும் இல்லாத பூமியிலே உன்னுடைய கண்ணியமான ஆலயத்துக்கு பக்கத்திலே நான் தங்க வைத்துவிட்டு வந்திருக்கிறேன். ரப்பனா லியுகீமுஸ் ஸலா, யா அல்லாஹ் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கிவிடுவாயாக. வஜ்அல் அஃஇதத்தம் மினன் நாசி தஹ்வி இலைஹிம், இதே போல மக்கள் கூட்டம் கூட்டமாக இவர்கள் இடத்தை நோக்கி வர வேண்டும். இதே போல பழங்களை கொண்டு இவர்களுக்கு நீ ரிஸ்க் அளித்து விடுவாயாக, உணவளித்து விடுவாயாக என்று மூன்று துஆக்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்கிறார்கள். பிறகு அருமையானவர்களே, அல்லாஹ் இந்த துஆக்களை எப்படி கபூல் செய்தான் என்றால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டினார்கள். தொழுகைக்கு எமக்கு முக்கியமாக தேவை என்ன? தண்ணீர் தான் அருமையானவர்களே. வுது செய்வதற்கு தண்ணீர் வேண்டும். ஆகவே முதலாவது துஆ என்ன? என்னுடைய குடும்பத்தார் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கிவிடு என்று துஆ செய்தார்கள். தொழுகைக்கு தேவை தண்ணீர். அல்லாஹ் அந்த பாலைவன பூமியிலே ஜம்ஜம் உடைய ஏற்பாட்டை செய்து கொடுத்தான். இரண்டாவது, அதிகமாக மக்கள் இவர்களை நோக்கி வர வேண்டும் என்று துஆ செய்தார்கள். புகாரில தெளிவாக வருகிறது, யமனை சேர்ந்த ஜுர்ஹூம் என்ற கோத்திரத்தார் அந்த பகுதியிலே செல்லும் பொழுது வளமைக்கு மாற்றமாக வானத்திலே பறவைகள் வட்டமிட்டுக் கொண்டிருந்தன. உடனே அந்த கூட்டத்துடைய தலைவர் இருவரை அழைத்து, வளமைக்கு மாற்றமாக இருக்கிறது, அங்கே என்ன என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட்டு வாருங்கள் என்று அனுப்புகிறார். அவர்கள் இருவரும் பார்த்துவிட்டு வந்து, இப்படித்தான் அந்த இடத்திலே ஒரு தாயும் ஒரு கை குழந்தையும் இருக்கிறார்கள், அதோடு அந்த இடத்திலே ஒரு சிறிய நீரூற்றும் இருக்கிறது என்பதாக சொல்ல, இந்த ஜுர்ஹும் கூட்டத்தார் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து, நாங்கள் இங்கே தங்குவதற்கு எங்களுக்கு அனுமதி தருவீர்களா என்று கேட்டதும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆம் என்று அனுமதி கொடுத்தார்கள். ஆனால் இந்த ஜம்ஜமுடைய கட்டுப்பாடு எனக்கு கீழால் தான் இருக்க வேண்டும் என்று சொல்ல அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த ஜுர்ஹும் கூட்டத்தார் அவர்கள் வந்து அந்த இடத்திலே கூடாரங்களை அமைத்து வாழ ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு அந்த இடத்திலே மக்கள் அதிகரிக்க ஆரம்பித்தார்கள். இந்த ஜுர்ஹும் கூட்டத்தாரிடத்தில் தான் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூய பியோ அரபி மொழியை கற்றுக்கொண்டார்கள். இரண்டாவது துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்தான். மூன்றாவது துஆ, பழங்களை கொண்டு இவர்களுக்கு நீ உணவளித்து விடு யா அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். அல்லாமா ஆலூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ரூஹுல் மஆனி என்ற தஃப்சீரிலே குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பலஸ்தீனத்திற்கு சென்று ஒரு ஊரை எடுத்துக்கொண்டு வரும்படி கூற, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனுக்கு சென்று ஒரு ஊரை அப்படியே தங்களுடைய ஒரு இறக்கையால் குடைந்து எடுக்கிறார்கள். எடுத்துக்கொண்டு வந்து கஅபாவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தவாஃப் செய்ய அவர்களோட சேர்ந்து அந்த ஊரும் தவாஃப் செய்தது. அந்த காலத்தில் எந்தவித கட்டிடமும் இருக்கவில்லை, முழுமையாக பாலைவனமாகத்தான் இருந்தது. எனவே அந்த இடத்துல ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் அந்த ஊரும் தவாஃப் செய்தார்கள். அதற்கு பிறகு மக்காவுக்கு சமீபமாக அந்த ஊரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே வைத்தார்கள். அந்த ஊருக்கு தான் தாயிஃப் என்று சொல்லப்படும். அருமையானவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனத்திலிருந்து கொண்டு வந்த ஊர் தான் இந்த தாயிஃப். இந்த தாயிஃபிலே முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் எல்லா விதமான பழங்களும் கிடைக்கும். சில பழங்களுக்கு சீசன் இருக்கிறது, ஆனால் தாயிஃபில் எந்த சந்தர்ப்பத்திலும் எல்லா விதமான பழங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறான் தாயிஃப். அருமையானவர்களே, ஹஜ் உம்ராக்கு போகக்கூடியவர்கள் அந்த தாயிஃபுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பழங்களை வாங்குவது வழக்கமாக இருக்கிறது. ஆகவே இந்த தாயிஃப் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவின் மூலமாக கிடைக்க பெற்ற பரக்கத் பொருந்திய ஒரு ஊர் அருமையானவர்களே. ஆக இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்கள். அந்த துஆக்களை அல்லாஹ் இந்த அடிப்படையில் கபூல் செய்தான். அதற்கு பிறகு தான் அந்த இடத்திலே மக்கள் அதிகமாக வர ஆரம்பித்தார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை தெளிவாக பார்ப்போம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை முழுமையாக அறிந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.